கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் விளாத்திவிளை நன்னகரத்தை சார்ந்த சரண்யா வில்லிசை குழுவினர்களை பாராட்டி இந்த அருள் மிகுந்த மேடையிலே எங்களை அமர வைத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு எங்களை ஆக்கப்படுத்த வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அன்பளிப்பு அளித்த அனைத்து நண்பர்களுக்கும், பக்த கோடி பெருமக்களுக்கும், ஊர் பொதுமக்களுக்கும் எங்களுடைய வில்லிசை குழுவினர்களை வைத்து பாராட்டி நிகழ்ச்சி நிறைவாக மங்கள கீதம் இசைக்கின்றோம்.
சார்ந்த பாராட்டி அம்மா சரி
மங்கள கீதம் கீதம் பாடுவத
பாடுவதற்கே
ஏ வேல் வேல் முருகா,
வாலை சரஸ்வதி அம்மா வரம
வரமருள்வாய்.
வெற்றி வேல் முருகா,
ஆளி சூழ்ந்ததொரு நல்ல போத
ஏ பூதலமோ
பூதலமோ
அஷ்டகிரிகள் எட்டு பருவத
ஏ பர்வதமோ,
வதமோ
வெள்ளி மலையோடு கொன்றோ வாழ்க.
ஏ வாழ்க வாழ்க,
வாழ்க
இடையேறு சிவனோ உமையோ வாழ்க.
ஏ வாழ்க வாழ்க,
வாழ்க
சங்கரனாருட திருவருளா
ஏ திருவருளால்,
ரோளாய்
கோலியான் குளம் ஒரு தழைத்து வாழ்க.
ஏ வாழ்க வாழ்க,
வாழ்க
முக்கண்ணனாரோட திருவருளா
ஏ
ரோளாய்
அந்த முத்தாரம்மன் கோவில் தழைத்து வாழ்க.
திருவருளால், ஏ வாழ்க வாழ்க.
வாழ்க
ஊரும் தழைத்து வாழ்க, ஊர் மக்கள் பெருகி வாழ்க.
பெருகி வாழ்க
ஏய் ஊருந்தழைத்து வாழ்க, ஊர் மக்கள் பெருகி வாழ்க,
பெருகி வாழ்க
கோவில் கொடை கொடுத்தவர்கள் கொண்டாடும் அடியவர் வாழ்க.
வாழ்க
கோவில் கூடை கொடுத்தவர்கள் கொண்டாடும் அடியோர் வாழ்க,
வாழ்க
இட்ட இடம் படுக்கை வாழ்க, ஏகாந்த பந்தல் வாழ்க.
காந்த பந்தல் வாழ்க ஏகாந்த பந்தல் வாழ்க
எங்களிடம் அடுக்கை வாழ்க, ஏகாந்த பந்தல் வாழ்க,
பந்தலில் படிக்க வந்த பாவலர்கள் வாழ்க வாழ்க.
வாழ்க
பந்தலிட்டு படிக்க வந்த பாவலர்கள் கிளைகள் வாழ்க,
மேளமது தானி செய்த அண்ணாவிமார்கள் வாழ்க.
மேளமது தான் இசைத்தோர் மேன்மை பெற்று வாழ்க வாழ்க,
ஒலிபெருக்கி அமைத்து தந்த அப்பாவு சவுண்ட்ஸ் வாழ்க வாழ்க.
ஏ ஒளிபெருக்கி அமைத்து தந்த அப்பா வண்ணாச்சி வாழ்க வாழ்க.
கோவில் பூசை செய்ததொரு பூசாரி குடும்பம் வாழ்க.
இந்த கோவிலிலே பூஜை செய்த பூசாரிமார் குடும்பம் வாழ்க,
சாமியாட்டக்காரர் எல்லாம் கோடி கோடி காலம் வாழ்க.
ஏ சாமியாட்டக்காரரெல்லாம் கோடி காலம் தழைத்து வாழ்க,
சமையலது சமைத்து தந்த ஆறுமுகம் கோட்டல் வாழ்க வாழ்க.
ஏ அன்னமது தமைத்து தந்த அவனியிலே வாழ்க வாழ்க.
ஏ நேரலை பார்க்கும் பேர்கள் எல்லோரும் வாழ்க வாழ்க.
எங்களுடைய நேரலையை பார்க்கும் பேர்கள் எல்லோருமே வாழ்க வாழ்க.
ஏ அட்வான்ஸ் தந்ததொரு அண்ணாச்சிமார் வாழ்க வாழ்க.
அட்வான்ஸ் தந்த அந்த அண்ணாச்சிமார் குடும்பம் வாழ்க.
எங்கள் பாட்டை கேட்டவர்கள் எல்லோரும் வாழ்க வாழ்க.
எங்கள் பாட்டை கேட்டவர்கள் கேட்காதவர் வாழ்க வாழ்க.
ஏறுமையில் ஏறி விளையாட முகம் ஒன்று,
ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே,
தோறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று,
குன்றுதோறு வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே,
மாறுபட சூரனை வதைத்த முகம் ஒன்று,
வள்ளியை மனம் உணர வந்த முகமாறு,
ஆறுமுகமான பொருள் நீ அருள வேணும்.
ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமானே.
அரண் வாழ்க, சிவன் வாழ்க, அம்மையுமை வாழ்க.
அரண் வாழ்க, சிவன் வாழ்க, அம்மை உமை வாழ்க.
அனைவரையும் ஈன்றெடுத்த தாய் தந்தையர்கள் என்னாலும் வாழ்க வாழ்கவே.
ஏ ஆ.